அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசுடைய மனித வாழ்க்கையின் நோக்கம் என்ன? மனிதரை பாவத்திலிருந்து மீட்க வேண்டும், மனிதன் செய்த பாவத்திற்கு ஈடுகட்ட வேண்டும். அவை மட்டும் அல்ல, மனிதனுக்கு இறைவனை கற்பிக்க வேண்டும், இறை ஆட்சி எத்தகையது என்று வெளிப்படுத்த வேண்டும், கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே இருக்கிற உறவினுடைய நெருக்கம் எத்தகையது என்றெல்லாம் போதிக்க வேண்டும், மக்களுக்கு நன்மைகள் செய்ய வேண்டும், பாவத்திற்கு ஈடுகட்டுகிற வகையிலே கொடும் துன்பங்களை அனுபவித்து இறந்து உயிர்த்து எழ வேண்டும். இவ்வளவும் செய்ய வேண்டிய ஒன்று அவருடைய வாழ்க்கையினுடைய நோக்கம். ஆனால் அவர் சாதாரண மனிதனாக பிறந்ததனால மனிதர்க்குரிய பலவீனங்கள் எல்லாம் உண்டு, தயக்கங்கள் உண்டு, தளர்ச்சி உண்டு. ஆகவே ஜெபத்தின் மூலமாக மனத்திடம் பெறுவதற்கும் மனதிலே ஊக்கம் பெறுவதற்கும் இடைவிடாமல் அவர் ஜெபிக்க வேண்டியவர் ஆனார். கடுமையான தவத்தின் மூலமாக தன்னுடைய உள்ளத்தை உறுதியுடையதாக ஆக்கிக் கொள்வதற்கு அவர் இந்த கொடும் தவத்தையும் ஜெபத்தையும் அவர் மேற்கொள்கிறார். ஜெபத்திலே ஒரு முக்கியமான அம்சம், ஒரு கூறு தவம் என்பதும் ஆகும். தவம், ஜெபம், தர்மம் இந்த மூன்றும் சேர்ந்துதான் முழுமையான ஜெபம் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த தவத்தோடு கூடிய ஜெபத்திலே ஆண்டவர் ஈடுபட்டது நமக்கும் வழிகாட்டுகிறது. தவத்தோடு கூடிய ஜெபம், பிறர் அன்போடு கூடிய ஜெபம், இவைதான் முழுமையான ஜெபம் என்று உணர்த்துகிற வகையிலே இந்த நாற்பது நாட்கள் ஆண்டவர் இயேசு கடும் தவம் செய்து நமக்கு முன்மாதிரியாக வழிகாட்டுகிறார். நாம் அதை திடமாக பின்பற்றுவோம். நமக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க.